Puthukottai அருகே அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்த போது கான்கிரீட் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் பெற்றோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Puthukottai மாவட்டம் சிறுநாங்குப்பம்பட்டி பகுதியில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பள்ளியில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியில் மாணவர்களுக்கு ஆசிரியர் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த போது கான்கிரீட் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதில் மாணவர்கள் காயங்கள் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த சம்பவம் மாணவர்களின் பெற்றோர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காமல் அலட்சியமாக செயல்படும் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆம்பூர் அருகே முறையாக நில அளவீடு செய்யவில்லை என கூறி சாலை அமைக்கும் பணியின் போது முதியவர் ஜேசிபி முன் உருண்டு ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஈச்சம்பட்டு பகுதியில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்க அளவீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து அதற்கான ஒப்பந்தம் விடப்பட்டு தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த விஸ்வநாதன் மற்றும் அவரது குடும்பத்தார் முறையாக அளவீடு செய்யாமல் பணிகள் நடைபெறுவதாக குற்றம் சாட்டினர். அத்துடன் பணியில் ஈடுபட்ட ஜேசிபி முன் படுத்து உருண்டு அவர் ரகளையில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடம் சென்ற உமராபாத் போலீசார் மற்றும் மாதனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் இரு தரப்பிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் நில அளவீடு செய்து பணிகளை தொடர அறிவுறுத்தி சென்றனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.